வணக்கம், உங்கள் மீனவன். இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, நம்ம பள்ளிக்கரணையில் உங்கள் மீனவன் கடையில் வந்துக்கிட்டு ஈவினிங் ஆனால் அந்த இட்லி மீன் குழம்பு நமக்கு சென்னை வந்தாலே அதை சாப்பிடாம இருக்க முடியாது. அதனால இப்போ மறுபடியும் நம்ம கடைக்கு வந்திருக்கோம். அந்த இட்லி மீன் குழம்பு, இட்லி மீன் குழம்பு வந்து ரொம்ப பட்ஜெட்டுக்குள்ளே ஈஸியாக வாங்கி சாப்பிட்ற அளவுக்கு நம்ம கடையில் இருக்கும். வாங்க பார்ப்போம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்கிறது. அப்புறம் மீன்களும் நிறையா இருக்கும், நீங்கள் மீன்களும் ஃப்ரை பண்ணி வாங்கிக்கலாம். வாங்க முதல்ல மீன்களை பார்ப்போம். இப்போ வந்து நம்ம போய் இன்ட்ரோ கொடுத்துட்டு வரக்கும்னா இங்கே நம்ம டீம் இங்கே வேறுங்க. கொஞ்ச நேரம் ஒரு மனிதன் வீடியோ பண்ணிட்டு வர்றது கூட வெயிட் பண்ணாமல் இங்கே ஆளாளுக்கு இட்லி மீன் குழம்பு சாப்பிட்டாங்க. இப்போ வந்துக்கிட்டு அந்த மீன்கள் வந்து நம்ம மசாலா தடவி அப்படியே அந்த உள்ளக்கே வச்சுருவோம். பார்த்தீங்கன்னா இப்போ ப்ரானு, பெரிய மாவுளா, வஞ்சரம் ஸ்லைஸு எல்லாமே இருக்குது. அந்த பெரிய ஒரு மீன், அந்த முழு மீனை ஒன்று எடுத்துரு. அப்புறம் அந்த வஞ்சரம் 2 ஸ்லைஸ் எடு. அப்புறம் இந்த ப்ரானு. பாருங்க, நமக்கு இங்கே வந்து நமக்கு பிடிச்ச மீனை நம்மளே சூஸ் பண்ணிக்கிறலாம். பண்ணிட்டு அப்படியே எடுத்துகிட்டு போய் அப்படியே அங்கே போய் வெளியே போய் கொடுத்தோம்னா நமக்கு அப்படியே பொரிச்சு தந்துடுவாங்க. இப்போ வந்து உங்கள் கண்ணு முன்னாடியே தான் இதை பொரிப்போம். நம்ம வந்துக்கிட்டு எங்கிட்ட உங்கள்கிட்ட காமிக்கிறது ஒரு மீன், பொரிக்கிற ஒரு மீன்லாம் இருக்காது. நீங்கள் எந்த மீனை பார்க்குறீங்களோ அதை அப்படியே அங்கே நிற்கிற நின்று எப்படி அதை சமைக்கிறாங்கன்னு லைவாகவே பார்க்கலாம். அந்த வெங்காயம் தக்காளி பிச்சு போட்டு அப்படியே கொத்து மாதிரி போட்டு கேட்டிருக்கோம். அதனால அந்த மாதிரி பண்ண போகிறாங்க. இதை நீங்கள் 65 மாதிரி பொரிச்சும் வாங்கலாம், உங்களுடைய விருப்பம்தான். அதனால நம்ம கடையில் நம்ம மசாலையில தான் சமைக்கணும். அதான் இவர் கொடுத்துருக்க ரூல்ஸு. அதை தான் இப்போ உங்கள்கிட்ட சொன்னார். பா, அந்த வாசம் வேற லெவல்ல இருக்கியா. அந்த ரோட்ல உள்ளவங்களெல்லாம் இங்க வாங்க வாங்கன்னு கூப்பிடுற மாதிரி இருக்கு வாசம்.
கொத்துக்கறி சுவைகளை
இன்னொன்று போடலாமா?
ஆள் முடிஞ்சுச்சு.
இது இறால் எடுத்து இட்லியில் வச்சு
அந்த இட்லியை கொண்டு வர சொல்லு.
நல்லா சூப்பராக இருக்கு. எவ்வளவு rate?
Thank you bro.
இந்த இறால் கொத்து 150 ரூபா. இறால், அது பிரானுடைய இதை பாருங்க. இப்படி 150 ரூபாய்க்கு ஒரு பிளேட் நிறையா உங்களுக்கு ரொம்ப அருமையாக இருக்குது.
Sorry pass.
இப்போ எனக்கு வந்து 50 ரூபாய்க்கு நான் இட்லி மீன் குழம்பு. இந்தாங்க மீன், உள்ள ஒரு மீன் ஒன்று போட்டுருவோம். அது எல்லாம் ஒரு பீஸ் வந்துடும்.
நான் இட்லியும் இதுவும் கொத்துக்கறி சேர்த்து சாப்பிட்றேன்.
செம்மையாக இருக்குல்ல? அதை எடுத்து பார்த்து சாப்பிடுவோமா?
சூப்பராக.
இட்லி கொத்துறால், ஒரே கொத்து கொத்துறால் சொல்லி ஒரே கொத்தா கொத்தா அழியாச்சு.
ஏய், நானும் பாவம், எனக்கும் வைங்க. நீங்களே ஒரே கொத்தா கொத்திட்டா.
சரி, கேமராமேன் கொஞ்சம் எடுத்து வைக்கிறா.
வர்ற வரைக்கும் வச்சுக்கிருப்பாங்களா?
ஓ, அவ்வளோதான், உனக்கு ஊட்டியாச்சு, அவ்வளோதான். இதுக்கு மேலே
வஞ்சரம் பாஸ்.
வஞ்சரம் பாஸ். இந்தாங்க பாஸ்.
யாருக்குன்னா இருக்கிற இடம் தெரியாம இருந்து அப்படியே ஆட்டையை போட்டாங்க எல்லாத்தையும்.
கொஞ்சம் பாருங்க, வஞ்சரம் ப்ளீஸ்,
அவங்க பேசி முடிக்கவும் நம்ம கை உள்ள போயிருக்கோம்.
வஞ்சரம் ப்ளீஸ்.
ப்ளீஸ். சரி, அதான் பாஸ், இங்கே இருந்து அங்கே கை கொஞ்சம் தூரமாக இருக்குது, தூக்கி இங்கே வச்சிருங்களா?
சரியான சூடு,
லாங்கா இருக்கு, எட்ட மாட்டேங்குது.
சரியான சூடோட வாய்க்குள்ள வச்சாச்சு.
ஏன்னா அவங்க பிளான் பண்ணி தான் அங்கே வச்சிருக்காங்க.
ஒய்டு. நம்ம மூக்கையூரில் வந்து நம்ம கடையில் வந்து அங்கே உங்கள் மீனவன் அங்கே நம்ம கம்பெனியில் வந்து இந்த மாதிரி மீன்கள் நிறைய
போர் அடிச்சுட்டா போறா.
கேரட்ல மீன் குழம்பு நிறைய தான் போயிடுது.
வரைஞ்சி போட்டிருப்போம். ஏன் நம்ம சென்னை கடையில வரையக்கூடாதுன்னு சொல்லி இப்போ தான் வரைஞ்சோம். அது பாருங்கள் எப்படி இருக்குன்னு பார்க்குறதுக்கே அந்த ஒரு கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குது.
அதே மாதிரி
அங்கே இருக்கு பாருங்க,
இது மயில் கோலா, இது கேரா,
அங்கே ஒரு சுறா, ஒரு மயில் கோலா, அப்புறம் வந்து முரல், அதுவும் கோலா தான், கோலான்னு சொல்கிறாங்களே.
மயில் கோலா, பறவை முரல்.
இது கேரை.
இது வந்து டியூனா.
கேரையில் பாஸ்
டால்பின் பாஸ்.
எத்தனை
ஏ தல தல ரீசன், தல ரீசன்.
நீங்கள் கத்துனீன்னு அங்கே தான் கேட்கும்.
ஏய் இல்லை பாஸ், போடா.
இந்தா பாருங்க, அப்பா மாவுளா வந்துட்டியா? இவ்வளோ பெரிய மாவுளா, அப்படியே கறியே மாவு மாதிரி இருப்பான் பார்த்தீங்களா? வாழே ஒட்டையுது பார்த்தீங்களா?
டைமிங்கில் பக்கத்தில் வந்துருக்கியா?
மணி எத்தனை, மணி எத்தனை? ஏன் ப்ரோ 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 தலவா
தேவனே.
எழுமதி ஏ
ரீசன்.
இட்லி போடு, இல்லைன்னா ரெண்டாம் பிடிச்சி இட்லி போடு, ரெண்டாம் பிடிச்சி
உடையாத
அவங்க
வாழை இட்லி போடு.
கேரா.
தலையங்களுக்கு
நீங்கள் இந்த படத்தில் பார்க்குறீங்களா? அந்த மீன் தான் இந்த மீன்.
தலையங்களுக்கு வாழைக்கு போடுறேன்.
என்ன பண்ற?
ரைட்டு படி. நான் பங்கு ஒதுக்குறேன், அவங்க தலை மட்டும் வரும்போது
தலையங்களுக்கு வாழை இருக்குன்னா
புரத சத்து அதிகமாக இருக்கிற ஒரு மீன் இந்த மீன்.
என்னடா இப்போ அந்த அளவுக்கு சேர்ந்துட்டேன்.
ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது.
தலப்பாதி
ஏன்னா இது வந்து கேரை, சூறை தான் டேஸ்ட்டு கம்மியாக இருக்கும், கேரை டேஸ்ட்டாக இருக்குது.
கொஞ்சம் தலப்பாதி.
தலையை காணுதுக்குள்ள அது இப்போ பாகுபலி மாதிரி ஆக்கி விட்டியா இருக்குல்ல,
தலப்பா ரீசன்.
இந்தாடா செவினு, இங்கே பாரு, இங்கே காட்டு செவினு, செவினு இங்கே பாரு.
இது வந்து வின்சென்ட் சொல்லி கூட்டிட்டு தான் வந்தாங்க.
டேய் மீன் அப்படி எடுத்து வச்சு அது இட்லியையும் அதில் வச்சுட்டு அப்படியே
அப்படியே அழகா வாய்க்குள்ள போடணும்.
உள்ளே போகிறதே தெரிய மாட்டேங்குது.
அருமையா இருக்கு.
ஹார்திக் பாண்டியா கதறினான். ரெண்டாவது சிக்ஸு.
தலப்பாரி சார், தலப்பாரி சார். சும்மா வீடியோ எடுத்துருக்கேன் நீ வேறு ரெண்டாவது.
ஆ எடு, கண்டிப்பாக இங்கிட்டு எடு, மூஞ்சியை கட்டுறான்.
நீ தொடங்குங்க, நீங்கள் ஆரம்பிங்க.
கண்டிப்பாக இது வந்து உங்களுக்கு எங்கேயும் இல்லை, நம்ம சென்னையில் தான். நம்ம மக்கள் நிறைய சென்னையில் இருக்கிற இடத்துல தான் இருக்குது, பள்ளிக்கரணையில். கண்டிப்பாக வந்து வாங்கி சாப்பிடுங்க. உண்மையிலேயே சூப்பரான ஒரு மீன் பிரியர். ரொம்ப பட்ஜெட்டில் 100 ரூபா இருந்தாலே நீங்கள் நல்லா சாப்பிட்டுட்டு போயிடலாம். அவ்வளோதான் நம்ம சொல்ல முடியும். ஏன்னா இன்றைக்கி வந்து நம்ம என்ன சாப்பாடாக எடுத்தாலும் 500 ரூபா இருந்தால் ஒரு ஹோட்டலுக்குள்ளே போயிட்டு வெளியே வர முடியாது.
இன்னும் ஒரு பால் லாஸ்ட் 2 பால் இருக்கா?
எத்தனை சிக்ஸு?
ஆனால் 100 ரூபா இருந்தாலே நீங்கள் கடையில், நம்ம கடையில் நல்லா சாப்பிட்டுட்டு வந்துடலாம்.
6.
அதுக்கு மேலே நீங்கள் எக்ஸ்ட்ரா வேறு வாங்கி சாப்பிடணுன்னா அது உங்களுக்கு வந்து என்னம்னாலும் வாங்கி சாப்பிடலாம். என்ன ஒரு விஷயம்னாலும் 100 ரூபாயிலேருந்து 150 ரூபா அந்த ரேஞ்சுக்குள்ளே தான் இருக்கும்.
இன்னும் வேற ஏதாவது வருதா?
அது நம்ம கறி மாதிரி இருந்துச்சு.
சரி, அடுத்த ஒன்,
அடுத்த சிக்ஸா? கார்த்திகா
அது நல்ல டேஸ்ட்டு.
அடுத்த ஒன்
கருணாஸ் வரும்.
4.
இதோட வீடியோ முடிச்சுக்கிடுவோம். கண்டிப்பாக உங்களுடைய ஆதரவை கொடுங்க.
எல்லாரும் வாங்க.
நம்ம சென்னையில் உள்ள பள்ளிக்கரணை கடையில் காலையில் வந்து உங்களுக்கு ஃப்ரெஷ் மீன், ஈவினிங் ஆனால் இட்லி, மீன் குழம்பு, ஃப்ரையு, நண்டு சூப்பு, நிறைய விஷயங்கள் இருக்குது. நீங்கள் சீ ஃபுட்டு பிரியராக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து சாப்பிடுங்க. நன்றி, வணக்கம். அது அடுத்த தடவை ரெடி ஆகிட்டு சொல்லுவோம். அதுக்கப்புறம் வந்துக்கிட்டு நம்ம உங்கள் மீனவன் ஃப்ரை, அந்த பொரிச்ச மீனுங்க ஸ்விக்கியில் வந்து நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக எல்லாருமே அதுலேயும் வாங்கி நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். நன்றி.